வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. திமுக செய்த வினை திமுகவுக்கு எதிராக திரும்புகிறது. என்ன விஷயம்? ஏற்கனவே தெரியும், கரூர் சம்பவம் தொடர்பாக நேற்று அந்த விசாரணை நடந்தது. ஏற்கனவே பல வழக்குகள் இங்கே வந்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் மேலெல்லாம் இருக்குது, சிஎம் மேலேயே வழக்கு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக இவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து எம்பிக்கள் கடிதம்லாம் வாங்கி கொடுத்தது உங்களுக்கு தெரியும். நேற்று பார்த்தீங்கன்னா ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு ஆதரவாக ஐம்பத்தாறு ஓய்வு பெற்ற நீதியரசர்கள்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. எப்பயுமே ஒரு டிபார்ட்மெண்ட்டை நம்ம பகைச்சிக்கூடாது. பத்திரிகை துறையாகட்டும், அவங்களாம் யூனியன் இருக்கும், எல்லாத்துலேயும் அவங்க ஒரு யூனியன் இருக்கும், விவசாய சங்கம். அப்போ இன்றைக்கி இவர்கள் ஒரு தனி மனிதனான ஜி ஆர் சுவாமிநாதன் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் அவருடைய உத்தரவை செயல்படுத்திட்டு அதற்கு பிறகு எங்களுக்கு இந்த உத்தரவில் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சரியோ தப்போ, இப்போ சிஎம் வந்து ஸ்டாலின் தான் கரெக்டாக. அதே மாதிரி சரியோ தப்போ அவர் ஒரு நீதியரசர், அவருக்குரிய அந்த மரியா அந்த பதவிக்குரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். அதை விட்டுட்டு இது ஒரு சின்ன பிரச்சனையை திருப்பரங்குன்றம் வச்ச விஷயங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்னோம். இதே மாதிரி தான் திருப்பரங்குன்றம் விஷயத்தில் போய் அந்த அங்கே இருக்கக்கூடிய நான் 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 இவர் ராமநாதபுரம் எம்பி போய் பிரியாணி சாப்பிட்றாரு. இதெல்லாம் தேவையா? உளவுத்துறை சொல்லியிருக்கணுமா வேணாமா? வேணாங்க, பிரச்சனை ஆகிட்டு இருக்குன்னு. அப்போ திமுக வளரல, பிஜேபியை வளர்க்குறீங்க நீங்கள் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் பிஜேபியை வளர்ப்பது இங்கே இருக்கக்கூடிய திமுக. அதுக்கப்புறம் திருப்பரங்குன்ற விஷயத்தில் அவர் சொல்லிட்டாரு, சரிங்க ஒபே பண்ணுறோம், கரெக்டுங்களா? ஒருவேளை நீங்கள் ஒபே பண்ண முடியலன்னா டக்குன்னு உச்சநீதிமன்றம் போயிட்டு உத்தரவு வாங்கிட்டு ஒபே பண்ணாமல் இருக்கலாம். அதை விட்டுட்டு ஒபே பண்ணாமல் இருக்கிறதுங்கிறது சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய நாட்டில் வந்து எப்படி பொறுத்துக்க முடியும்? பாபர் மசூதி விஷயம் என்னாச்சு? உடன்பாடு இருக்கோ இல்லையா, எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையா, வேற என்ன பண்ண முடியும்? உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. நம்மை பொறுத்த என்ன, நான் நாளாக யோசிக்கிறது அது சரியில்லை இந்த தீர்ப்புன்னு நினைக்கிறோம், ஆனாலும் இது ஏற்றுக்கிறோம், ஏன்னா அது வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்துருச்சுப்பா. அப்படி ஒரு நீதியரசர் வந்து உங்களுக்கு பிடிக்கலங்கிறதுக்காக நீங்கள் அந்த பிரச்சனை நடந்தது அப்படியே விட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு நேராக நீங்கள் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து நாங்கள் வந்து லெட்டர் கொடுக்குறோம், சரி நாடாளுமன்றத்தில் கொடுத்து அவரை பதவி நீக்கம் பண்ணிங்கன்னா அதை அந்த அளவுக்கு உங்களுக்கு வலிமை இருந்ததுன்னா பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு இவ எதுக்கு கொடுத்தீங்க? எல்லா கட்சியும் கூப்பிட்டு போய் கொடுத்து மொக்கையாகி உட்காந்துருக்கீங்க. கபில் சிபலும் முகுல் ரோஹித்தும் கேட்டால் அதுக்கு ஐடியா ஒத்துருப்பாங்களா? டெல்லியிலேருந்து வரக்கூடிய தகவல்கள் கபில் சிபலும் மூடுது தலையில் அடிச்சுக்கிறாங்க. உங்களுக்கு எதிரான வழக்குகள் பல உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது. நீங்கள் ஒரு நீதியரசரை இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா மற்ற நீதிபதிகள் உங்களை பற்றி திமுக மேலே என்னங்க பார்வை பார்ப்பாங்க? என்ன ஆயிரம் வந்து நடுநிலைன்னு ஒரு இருந்தாலும் உள்ளுக்குள்ளே என்ன இருக்கும்? திமுகனாவே நீதிபதிகளே மிரட்டுறீங்களா நீங்கள்? வாங்க வைக்கிறோம், ஒரு தியாகி வெளியில் இருக்கார்ல அவரை தூக்கி வைக்கிறோம். நாற்பத்தோரு பேர் விஷயத்தில் வந்து சம்மன் கிம்மன் கொடுத்து வரட்டும், எடுக்கிறோம். யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களா? பொன்முடி அவர்களுக்கும் அவங்க மனைவியும் கண்ணீர் மல்க அங்கே இருக்கக்கூடிய நீதியரசர்கிட்ட, ஐயா எங்களுக்கு வயசாகிடுச்சு, எங்களுக்கு தளர்வு கொடுங்கன்னு கேட்டாங்களா இல்லையா? இப்போ போய் கேட்டால் நீதியரசர் என்ன சொல்லுவார்? எங்களையே நீங்கள் மிரட்டுறீங்க, உங்களுக்கு தளர்வு வேணுமா கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? யார் கொடுத்த ஐடியா? நம்ம ஏற்கனவே சொல்கிறோம், பார்த்துட்டு இருக்க திமுக கூட இருக்க முட்டு சந்து விஜய்க்கு அரசியல் தெரில, எடப்பாடி பழனிசாமி உடஞ்சி போயிட்டாருன்னு சொல்கிறீங்களே, இவங்களுக்கு அரசு சொல்ல முடியல. அரசியல் என்ன அரசியலுக்கு பயின்றீங்க? கலைஞர் அவர்கள் இதை பண்ணுவாரா? இதுக்கு முன்னால் இதை பண்ணியிருக்காரா? அவர் என்ன பண்ணுவார்? முரசொலியில் கடிதம் எழுதுவார். நீங்கள் வெளிப்படையாக நீதித்துறை மீது மோதலாமா? இன்னொன்று, நீங்கள் வந்து உத்தமர்களாக இருந்தால் மோதலாம். அவ்வளோ பிரச்சனை வச்சுக்கிட்டு மோதுறீங்களே, இது எவ்வளோ பெரிய பஞ்சாயத்தை வரும்? சொன்னோம்ல, முட்டு சந்துக்கு வந்துட்டு வந்துட்டாங்க, எழுதி வச்சுக்கோங்க. அந்த யூடியூபர்லாம் அரெஸ்ட் பண்ணுறது இதெல்லாம் என்னென்னா முட்டு சந்து கொண்டு வர வேலை. இப்போ ஜிஆர் சுவாமிநாதனுக்கு ஆதரவாக ஐம்பத்தாறு நீதியரசர்கள் பண்ணாங்களே, இது இன்னும் விரிவடையும். ஏன்னா பிஜேபிக்கு அவ்வளோ நெட்வொர்க் இருக்குது. தேவையில்லாமல் நீங்கள், அதாவது என்னென்னா, மேட்ரே கிடைக்காத தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுறதுக்கு நினச்சிட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு மேட்ரை கொடுத்துட்டீங்க. இன்னைக்கு காலையில் திருப்பரங்குன்றம் அந்த கோயிலில் தீபம் ஏற்ற சொல்லி ஒரு ஐம்பது பேர் உண்ணாவிரதம் ஹைகோர்ட் பர்மிஷனோட. இது தேவையா? ஒரு நாள் முத்து முடிக்க வேண்டிய பிரச்சனையை எவ்வளோ நாள் ஆக்கியிருக்கீங்க நீங்கள்? ம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா துர்கா ஸ்டாலின் அவர்கள் ஒட்டக யாகம் பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கெல்லாம் போகிறது, இது ஒரு பணம். இந்துக்களை கவர் பண்ண அது, இஸ்லாமியர்களை கவர் பண்ண இது. நமக்கு ஒன்றும் புரியல, என்ன உங்களை அரசியல்னே புரியல. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் மறுபடியும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஓட்டு போடுவோம்னு எப்படி நினைக்கிறீங்க? நேற்று சிஎம் சொல்கிறாரு, மகளிர் எல்லாரும் தன்னம்பிக்கையோடு இருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்கவங்க தனிநபர் வருமானம் உயர்ந்து விட்டது. பார்த்துட்டு இருக்க உங்களை கேட்குறேன், தனிநபர் வருமானம் தமிழ்நாட்டில் உயர்ந்து விட்டதா? உங்களுக்கெல்லாம் வருமானம் உயர்ந்துருச்சா? கேட்டால் ஜிடிபின்னு ஒரு கணக்கு சொல்கிறீங்க. மக்கள் நிறைய பேருக்கு ஜிடிபின்னா என்னென்னு தெரியாது. டிஆர்பி ராஜன் வெள்ளை அறிக்கை கேட்டால் அதான் வெள்ளை பேப்பர்னு திமுறா பேசுகிறாரு. அடுத்த ஆட்சி மாறும்ல, இப்போ உங்கள் வண்டவாளெல்லாம் தெரியும்ல. இடியை பார்த்து நடுங்குறீங்க. அருண் நேரு போய் நிர்மலா சீதாராமனை பார்த்ததுன்னா கொள்கைக்காகவா? பிஜேபியோட கொள்கை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எதுக்கு போய் பார்த்தீங்க? மக்களுக்கு தெரியாமையா இருக்குது சார். நீங்கள் அம்பலப்பட்டுட்டீங்க சார், இல்லைன்னு சொல்ல முடியுமா? விஜய் வந்து அரசியல் தெரியாது, ரைட்டு. அவர் வந்து பிஜேபி எதுக்குறாரு, கடைசி வரைக்கும் எதிர்த்துட்டு தான் இருக்கார். அவர் கெட்டவரான், நீங்கள் யோக்கியமா? நமக்கு ஒன்றும் புரியலையே. இப்போ விஜய் என்ன சொல்கிறாரு? இல்லைங்க பிஜேபி பாசிச பாஜக. எடப்பாடி பழனிசாமி சரியோ தப்பா பிஜேபி நல்ல கட்சின்ட்டார், ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார். நீங்கள் என்ன ஸ்டாண்டு? உங்கள் ஸ்டாண்டு மேலே வந்து போய் வந்து அங்கே அவங்கள்ட்ட வெள்ளை கொடி காட்டுறீங்க, இங்கே வந்து ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டேங்கிறீங்க. யாரை ஏமாற்ற பார்த்துட்டு இருக்கீங்க? நல்லா யோசனை பாருங்க. அதாவது முட்டு சந்து முட்டு சந்தும்பாங்களே, எல்லா செக்டாரையும் பகிச்சாச்சு. ஜாக்டோஜியோ போராட்டம், அரசு ஊழியர் உங்களுக்கு ஆதரவாக, அதாவதுங்க எதிரியை கூட தாளாக்கிக்கிறவர் கலைஞர். இவங்க என்னென்னா இவங்களோட இருக்காங்க பாருங்க, அவங்களே விரோதி ஆக்கிக்கிறது திமுக, இப்போ இருக்க ஸ்டாலின் அரசாங்கம். வேறு எப்படி நம்ம பேசுறது? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த திருத்துறைப்பூண்டி எம்எல்ஏ ஆடலரசன் வந்து எஸ்சிங்கிறதுனால உள்ளே விட மாட்டாங்க அறிவாலயத்தில்னு சொன்னாரா இல்லையா? அப்போ கீழ்மட்டத்துலேயும் கதிகலங்கி போயிருக்கீங்க, அதிகாரிகள் மட்டத்துலேயும் இன்றைக்கி உங்க வந்து உங்களுக்கு, ஏன்னா ஒரு சில அதிகாரிகள் தான் வளமாக இருக்காங்க, பல அதிகாரிகள் வளமே இல்லை. அவங்கள அவங்கள வந்து தகுதி வாய்ந்த டிஜிபிக்கு தகுதியானவர்களை கூட நீங்கள் பதவியேற்க விடாமல் தடுக்கிறீர்கள். அவங்களுக்குலாம் எவ்வளோ கோபம் இருக்கும். இப்போ சீமா அகர்வாலோ, ராஜீவ் ராஜீவ் அவர்களோ, இல்லை சஞ்சய் ரத்தோர் அவர்களோ, இவங்களுக்கெல்லாம் ஒரு வேளை தேர்தல் ஆணையம் கையில் எடுக்கும் எலெக்ஷன் வந்தோடனே, அப்போ இவங்க மூணு பேரில் யாராவது ஒருத்தரை டிஜிபியாக போட்டால் உங்களை என்ன பண்ணுவாங்க? எங்களுக்கு பதவி இல்லைன்னீங்கள, திமுக பணத்தையே வெளில எடுக்க முடியாது. இதெல்லாம் தேவையில்லாமல் இவங்க மற்றவங்கள பகைச்சிக்கிறது, இதெல்லாம் சிஎம்கே தெரியாமல் நடக்குது. இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் இது எங்கே போய் முடிய போதே தெரியல. மறுபடியும் சொல்கிறோம், நீதித்துறையில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்தது வந்து இன்றைக்கி திமுக கூட நிறையா அமைச்சர்களுக்கெல்லாம் ஏன்டா இது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்போ நேரு அவர்களுக்கு நல்லா தெரியும், தேவையில்லாமல் இவங்க திருப்பரங்குன்ற விஷயத்தில் பண்ணியிருக்கக்கூடாது. கூட இருக்க சிஎம் கூட இருக்க சில பேர் பண்ணுற வேலை அவங்களுக்கும் ஜிஆர் சாமிநாதனுக்கும் பர்சனலாக பிடிக்காது, அதனால் வந்து பண்றவனை கடைசியாக பார்த்தா யார் பாதிக்கப்படணும், திமுக பாதி. இதெல்லாம் தெரியாமல் இரநூறு ஜெயிப்போம் முந்நூறு ஜெயிப்போம்னு சிஎம் சொல்லிட்டு இருக்காரு. பார்த்துட்டு இருக்க மக்களை நீங்கள் சொல்லுங்கள். நம்ம இந்த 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 ஆட்சியை பற்றி நிறைய பேசிவிட்டோம். கிட்னி திருட்டில் ஆரம்பித்து பல பல விஷயங்கள் இன்றைக்கி வந்து நீதிமன்றத்தில் இருக்கும்போது யாராவது நீதித்துறையை பகைச்சிக்குவாங்களா? யாராவது இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா? அதாவது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இவர்கள் மாட்டிக்கொண்டு விட்டார்கள். எழுதி வச்சுக் கொள்ளுங்கள். இனிமேல் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே இவங்களை வெளு வெளுன்னு வெளுத்து விடுது. இனிமே இருக்குது கச்சேரி. இனிமேல் நிறைய இன்புட்லாம் கொடுப்பாங்கல்ல. திமுக கேஸ் வந்ததுன்னா ஐம்பத்தாறு ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் சும்மாவா? அவங்களாம் சும்மாவா இருப்பாங்க? நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைக்கு முழுக்க தெரியும். பழைய கேஸ்லாம் நோண்டுவாங்க. இது தேவையில்லாமல் ஜிஆர் சுவாமிநாதன் சும்மா இருப்பார். இனிமே அவரும் எதுக்கு எதிர்த்து அடிக்க ஆரம்பிச்சிருவார்ல. தேவை, நம்ம ஆட்சிக்கு வரப்போகிறோம், ஆறு மாதம் இருக்குது, அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடாதா? ம் என்ன சொல்கிறதுன்னு தெரில. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நிறைய அண்மை தகவலை நம்ம கொடுத்துட்ருக்கோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.